எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல அக்டோபர் 6, 2025 அன்னைக்கு பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகளோட ஒரு சம்மரி தான் நம்ம பார்க்க போறோம். கடந்த 2-3 மாசமாவே சைனா வந்து ரேரத் மேக்னெட்ஸை இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதோட பாதிப்பு அப்படிங்கிறது புதுசா EV two wheeler ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ்ல வந்து ஹெவியா வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. இந்த குவார்டர் 2ல 75% இயர் ஆன் இயர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் குறைஞ்சிருக்கு. கடந்த 2024வது வருஷம் ஜூலை 61,000 வண்டி கிட்ட வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஆகஸ்ட்ல 46,000 வண்டி ஆயிருக்கு. செப்டம்பர்ல 35,000 வண்டி ஆயிருக்கு. ஆனா இந்த 2025ல ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இது 3 மாசம் சேர்ந்து வெறுமனே 35,000 சொச்சம் வண்டி தான் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு முக்கியமான காரணம் ப்ரொடக்ஷன் சைட்ல வந்து பயங்கரமான ஒரு கன்ஸ்டன்ட் இருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ கவர்மெண்ட் வந்து அந்த இஷ்யூவை சார்ட் அவுட் பண்ணாங்க அப்படின்னா தான் EV two வீலர்ல திரும்ப வந்து ஒரு புஷ் வந்து நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து FPIs வந்து ஃப்ரைடே க்ளோசிங்ல வந்து பாசிட்டிவா வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. போன வீக்லயே ஃப்ரைடே தான் வந்து அவங்க 1150 கோடிக்கு நெட்டா வந்து பை பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு மண்டே மார்க்கெட் வந்து பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. 183 பாயிண்ட் வந்து அப்பாகி 25,000 டிசிசிவா வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கு 25,077ல. இன்னைக்கு ஐடி ஸ்டாக்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தது. அடுத்து பேங்க்ஸ் வந்து அவங்களோட Q2 business updates வந்து கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது வந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா லெண்டிங் வந்து ஓரளவு நல்லாவே வளர்ந்துருக்கு. ஏன்னா GST கட்டுக்கு அப்புறம் நிறைய வந்து பேங்க்ஸ் மூலமா கடன் வாங்கி மக்கள் வந்து பொருள் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிங்கிறனால லெண்டிங் வந்து நிறையவே வளர்ந்துருக்கு. பட் ஆனா ரிசல்ட்ஸ் வந்து profit and net interest margin இதை பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் மியூட்டடாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு பெரிய பேங்க்லாம் பார்த்தோம் அப்படின்னா HDFC bank வந்து டெபாசிட்ஸ் வந்து 12% க்ரோ ஆயிருக்கு. அட்வான்சஸ் வந்து 8.9% க்ரோ ஆயிருக்கு. இது வந்து ஒரு பாசிட்டிவாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா டெபாசிட்ஸ் வந்து அட்வான்சஸை விட அதிகமாகவே க்ரோ ஆயிருக்கு. இதே மாதிரி தான் வந்து கொட்டாக்ல ஆயிருக்கு. டபுள் டிஜிட்ல வந்து டெபாசிட்ஸும் க்ரோ பண்ணியிருக்காங்க, அட்வான்சஸும் க்ரோ பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் அட்வான்சஸ் வந்து டெபாசிட்டை விட அதிகமாக வந்து க்ரோ பண்ணியிருக்காங்க. இதுல ஆல்ரெடி இஷ்யூல இருக்கிற ஒரு பேங்க்கான இண்டஸ்இண்ட் பேங்க் வந்து பார்த்தோம் அப்படின்னா டெபாசிட்ஸும் 5% குறைஞ்சிருக்கு, அட்வான்சஸும் 8% வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ பெரிய பேங்க்ல இண்டஸ்இண்ட் பேங்க் மட்டும்தான் Q2 அப்டேட்ல டெபாசிட்ஸும் சரி அட்வான்சஸும் சரி நெகட்டிவா வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து கவர்மெண்ட் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா கடந்த 2-3 வருஷமா அவங்க வந்து பேங்கை மெர்ஜ் பண்றது அப்படிங்கிறத ஸ்டாப் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்போ இந்த பிசிக்கல் எண்டுக்கு அப்புறம் இந்த சின்ன பப்ளிக் செக்டர் பேங்க்ஸை பெரிய பேங்க்ஸோட மெர்ஜ் பண்றதை வந்து நாங்க திரும்ப ரெஸ்யூம் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க.
தான் வரும். பிஸ்னஸ் நியூஸ் பேப்பர்ஸ்ல ஆர்டிகல்ஸ் வந்து வந்திருக்கு, ஐடியோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு. அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த குவார்டர் அப்படிங்கிறது ஃபிளாட்டா தான் இருக்கும். ஏன்னா குளோபல் டெக் கம்பெனிஸ் வந்து அவங்களோட ஸ்பெண்டிங்கை வந்து கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. ஸோ அதனால இந்தியன் ஐடி கம்பெனிஸ்க்கு புது ப்ராஜெக்ட்ஸ் அப்படிங்கிறது கம்மியாக தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால அந்த ரிசல்ட்ஸ் வந்து ஃபிளாட்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹெச்சிஎல் டெக் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்க சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி இன்ஃபோசிஸும் வந்து அந்த இன்ஆர்கானிக் குரோத்னால கொஞ்சம் நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் டிசிஎஸோட ரிசல்ட்ஸ் வந்து மியூட்டடாக தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த டிசிஎஸ் ஷேர் வந்து 3000 ரூபாய் கட் பண்ணி 2800 ரூபாய் கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த 3000 ரூபாய் பிரேக் பண்ணி கீழே வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி டிசிஎஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களோட இந்த Q2 ரிசல்ட்ஸை அக்டோபர் 9ஆம் தேதி தரதா சொல்லியிருக்காங்க. ஹெச்சிஎல் டெக் வந்து அக்டோபர் 14, இன்ஃபோசிஸ் அண்ட் விப்ரோ இது ரெண்டுமே அக்டோபர் 16 வந்து ரிசல்ட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க. அடுத்து ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கிற பெரிய ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரர்ஸ் வந்து இந்தியால ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே இருக்காங்க. உதாரணத்துக்கு Skoda, Honda, Nissan, Audi, Volvo இவங்க எல்லாருமே வந்து இயர் ஆன் இயர் க்ரோத்தும் சரி, ஃபினான்ஷியல் இயர் 23ஓட கம்பேர் பண்ணாலும் சரி க்ரோத் வந்து நெகட்டிவாக தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியன் மார்க்கெட்ல இந்த எல்லா கம்பெனிஸ்க்குமே சேர்ந்து 5% மார்க்கெட் ஷேர் தான் இருக்கு. ஸோ இதை வந்து ரெக்டிஃபை பண்றதுக்காக இந்த கம்பெனிஸ் எல்லாமே ஒரு 12க்கும் மேற்பட்ட புது மாடல்ஸை வந்து அடுத்த 2 வருஷத்துல நாங்கள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஆல்ரெடி இந்த செக்மெண்ட் வந்து ரொம்ப காம்படிஷனா இருக்கு. சுசுகி, மகேந்திரா அண்ட் மகேந்திரா, டாடா மோட்டார்ஸ் இவங்க எல்லாருமே இந்த ஜிஎஸ்டி கட்டுக்கு அப்புறம் நல்லா வந்து சேல்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சைடும் வந்து இந்தியன் மேனுஃபேக்சர்ஸும் வந்து ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறதுனால இவங்களோட இந்த நியூ மாடல் ரிலீஸ் அப்படிங்கிறது என்ன பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். அமெரிக்கா வந்து இந்தியா மேல 25% எக்ஸ்ட்ரா டாரிஃப் போட்டிருந்தாலுமே இந்த செப்டம்பர்லயும் நாம வந்து ரஷ்யாட்ட இருந்து தான் வந்து அதிகமான ஆயில் வந்து பை பண்ணியிருக்கோம். ஆனா ஆயிலோட பர்சன்டேஜ் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. ஏப்ரல்ல வந்து 40% ஆயில் வந்து நம்ம ரஷ்யாட்ட இருந்து வாங்கியிருந்தோம். இப்போ 34% ஆயில் வந்து ரஷ்யாட்ட இருந்து வாங்கியிருக்கோம். அதே மாதிரி இந்தியாவோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டரான ஜெய்சங்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்து யூஎஸ் கூட ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கும். ஒரு டேரிஃப் எதனால் வந்து எக்ஸ்ட்ராவா போட்டிருக்காங்க, அதை எப்படி வந்து சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறத நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி side by side European Union கூடயும் இந்தியாவோட ட்ரேட் டாக்ஸ் அப்படிங்கிறது நடந்துட்டே இருக்கு. இப்போ அபிஷியல்ஸ் வந்து பிரசல்ஸ்ல மீட் பண்ணி இந்த இயர் எண்டுக்குள்ள எப்படியாவது இந்த FTA கொண்டு வரதுக்கு வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்து கோல் பத்தின ஒரு அப்டேட். இந்த வருஷம் மழை அதிகமாக இருந்ததுனால பவர் டிமாண்ட் கம்மியாக இருக்கு. ஸோ அதனால கோல் வந்து தெர்மல் பவர் பிளான்ட்ஸ் ஸ்டாக் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு. லாஸ்ட் இயரோட கம்பேர் பண்ணும்போது 24% வந்து தெர்மல் பிளான்ட்ஸ்ல இருக்க ஸ்டாக் வந்து அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால கோலோட டிமாண்ட் அப்படிங்கிறது அடுத்தடுத்த மாசத்துல கொஞ்சம் கம்மியா இருக்கும். இது கோல் இந்தியா ஸ்டாக்ல வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்சூரன்ஸ், ஜிஎஸ்டி வந்து இன்சூரன்ஸ்க்கு வந்து வேவர் பண்ணியிருந்தாங்க. இப்போ லாஸ்ட் வீக் ஆஃப் செப்டம்பர்ல இருந்து நிறைய இன்சூரன்ஸ் என்கொயரிஸ் வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா இன்சூரன்ஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாங்களும் நிறைய பேர்த்த இன்சூரன்ஸ்குள்ள கொண்டு வரதுக்காக ஃபிளெக்ஸி பேமெண்ட்ஸ், அப்புறம் monthly monthly, yearly, half yearly, yearly இந்த மாதிரி பேமெண்ட்ஸ் பண்றதுக்கு நாங்கள் வந்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எவ்வளோ மக்களை இன்சூரன்ஸ்குள்ள கொண்டு வர முடியுமோ அதுக்கான ஒர்க்கை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அமெரிக்கால யூஎஸ் ஷட்டவுன் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ ஒயிட் ஹவுஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஷட்டவுன் வந்து பேச்சுவார்த்தையில முடியல அப்படின்னா மிகப்பெரிய லே ஆஃப் வந்து கவர்மெண்ட் சைட்ல இருந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க. அடுத்து செபி வந்து லென்ஸ்கார்ட்டுக்கு ஐபிஓக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து 2150 கோடி ஃப்ரெஷ் இஷ்யூவா வந்து மார்க்கெட்டுக்கு வரத்துக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. Tatasteel வந்து கெப்பாசிட்டி டார்கெட் அப்படின்னு இந்த இயர் எண்டுக்கு ஒன்று வச்சிருந்தாங்க. பட் ஆனால் அனலிஸ்ட் எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா அந்த டார்கெட்டை வந்து கம்பெனி வந்து அடையிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டாட்டாவோட குரூப் ஹெட்லேயே வந்து ஒரு இஷ்யூ வந்து போயிட்டு இருக்கு. இந்த இஷ்யூல வந்து கேபினெட் மினிஸ்டர்ஸ் 2 பேர் வந்து மீட் பண்ணி டாடா ஆஃபீஸர்ஸை மீட் பண்ணி பேச போறாங்க டாடா ட்ரஸ்ட்ல நடக்கிற இஷ்யூ சம்பந்தமா. அதே மாதிரி Tatasons வந்து பப்ளிக் லிஸ்டிங் வரணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளா போயிட்டு இருக்க டாபிக். அதனாலதான் பாத்தீங்கன்னா டாடா இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப் வந்து கடந்த ஒரு மாசமா பயங்கரமா மார்க்கெட்ல ஏறி இருந்தது. இந்த Tatasons ஐபிஓ வந்து வரப்போகுது அப்படிங்கிறதுனாலதான். அதை பத்தினும் வந்து இந்த கேபினெட் மினிஸ்டர்ஸ் வந்து இந்த அபிஷியல்ஸ் கூட பேச போறாங்க. அடுத்து என்எஸ்சி வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா டெரிவேட்டிவ் மார்க்கெட்ஸ்ல லாட் சைஸ் மூலமா தான் வந்து எல்லாருமே F&O வந்து ட்ரேட் பண்ணுவாங்க. அதோட இதை வந்து குறைச்சிருக்காங்க. நிஃப்டி 50 டெரிவேட்டிவ்ஸ் வந்து 75ல இருந்து 50ஆ மாத்திருக்காங்க. பேங்க் நிஃப்டியா 35ல இருந்து 30ஆ மாத்திருக்காங்க. அதே மாதிரி ஃபினான்சியல் சர்வீசஸ் வந்து 65ல இருந்து 60ஆவும், மிட் கேப்பை வந்து 140 120ஆவும் குறைச்சிருக்காங்க. நிஃப்டி நெக்ஸ்ட் 50யை வந்து 25ஆ வந்து சேஞ்ச் பண்ணா வச்சிருக்காங்க. அடுத்து லோன் டிஃபால்ட்ஸ் பத்தின ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா ஸ்மார்ட் போன் வாங்குற மக்களை பத்தின ஒரு ஆர்டிகல் வந்து கொடுத்துருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்தியால 3 டிவைஸ் வந்து பை பண்ணப்படுது அப்படின்னா அது ஒண்ணு வந்து கடன்ல தான் வந்து பை பண்ணப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல 3% அந்த லோன்ஸ் வந்து டெலிகொண்ட தான் ஆகுது. அதனால வந்து பிராண்ட்ஸ், ரீட்டைலர்ஸ், அதுக்கு ஃபினான்ஸ் பண்றவங்க இவங்க எல்லாருமே அந்த ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லோன்ஸ் வந்து ஆவரேஜா கொடுக்கறது அப்படிங்கிறது 10,000 to 25,000 ரேஞ்சில் தான் இருந்தது. இப்போ அது கிராஜுவலா ஷிஃப்ட் ஆகி 25,000ல இருந்து 50,000 ரேஞ்ச் வரைக்குமே வந்து லோன் மூலமா ஸ்மார்ட் போன்ஸ் வாங்குறது அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
மல்டிநேஷனல் கம்பெனிஸோட இந்தியன் சப்சிடரிஸ் வந்து அவங்க ஓன் கண்ட்ரில அவங்களோட பேரண்ட் கம்பெனி ட்ரேட் ஆகுற பிஇ விட கம்பேர் பண்ணும்போது இந்தியன் மார்க்கெட்ல பயங்கரமான அதிக பிஇல வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபியூச்சர் க்ரோத் அப்படிங்கிறது கொஞ்சம் இந்தியன் மார்க்கெட்ல கொஷினா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு நெஸ்லே பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட பேரண்ட் கம்பெனி வந்து 17.7 பிஇல இருக்கு. ஆனா இந்தியன் மார்க்கெட்ல 70 பிஇ கிட்ட அவங்க ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி யூனிலீவர் பார்த்தோம் அப்படின்னா குளோபல் மார்க்கெட்ல 17.3 பிஇல இருக்கு. இந்தியன் மார்க்கெட்ல 56 பிஇ கிட்ட வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா MNCயுமே வந்து இந்தியன் மார்க்கெட்ல ரொம்ப காஸ்ட்லியா தான் வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த செப்டம்பர்லயும் RBI வந்து ஓப்பன் மார்க்கெட்ல டாலர் வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ரூபா வந்து ஸ்டேபிளா வச்சுக்க, பட் ஆனா ரூபா வந்து 88 கட் பண்ணி கீழே போயிட்டே தான் இருக்கு. அடுத்து இந்த வீக்ல என்னென்ன டீடைல்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த அக்டோபர் 6ல இருந்து 10க்குள்ள TCS, Tata Elxsi இவங்க எல்லாருமே அவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து தர போறாங்க. அதே மாதிரி ரெண்டு பெரிய IPO வந்து மார்க்கெட்டுக்கு வரப்போகுது. ஒன்று Tata Capital and LG Electronics. இந்த ரெண்டு IPO பத்தியும் தனியாக வீடியோ வந்து நம்ம சேனல்ல போடுவோம். அதே மாதிரி நோபல் பிரைஸ் எல்லாமே வந்து இந்த வீக்ல அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வோடாஃபோனோட AGR play வந்து கோர்ட் வந்து இந்த வாரம் வந்து ஹையர் பண்ண போகுது. அடுத்து Gold வந்து 11,000 வந்து கடந்துருச்சு. ஒரு கிராம் 22 கேரட் Gold வந்து 11,070 ரூபாயில வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஒரு சவரன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 8 கிராம் அது வந்து 88,000 பிரீச் பண்ணி பயங்கரமா ஏறிட்டே இருக்கு. ஸோ இதெல்லாம் தான் இன்னையோட பிசினஸ் நியூஸ் பேப்பர்ஸ் வந்த முக்கியமான பொருளாதாரம் மற்றும் முதலீடு சார்ந்த செய்திகள். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவா இருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி வீடியோக்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.